இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் தினம் ஒரு திருப்பாடல் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றைய நாளில் திருப்பாடல் என்பதை பற்றி சிந்திக்க நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளில் இன்றைய திருப்பலியில் திருப்பாடல் தியான பாடலாக 80 எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை பற்றி சிந்திப்போம், தியானிப்போம், அதனுடைய அர்த்தத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். திருப்பாடல் என்றால் மகிழ்ச்சிக்காக, நன்றிக்காக, கடவுளிடமிருந்து தான் பெற்றுக்கொண்ட கொடைக்காக, மன்றாட்டுக்காக, உதவிக்காக நாம் பாடப்படுகின்ற பாடல் தான் திருப்பாடல். இன்றைய திருப்பாடல் ஒரு விடுதலைக்காக, அந்த இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய விடுதலைக்காக, தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் இறைவனிடம் வேண்டுகின்றார்கள். திருப்பாடல் என்பது பதிலுரை பாடலாக உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் 80 இறைவார்த்தை 3, ஆண்டவரே உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று சொல்லப்படுகின்றது. அதனுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ராயல் மக்கள் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை 1-3 வரை, நீரே எங்கள் இஸ்ராயல் கடவுள், நீரே எங்கள் ஆயர், நீரே எங்கள் ஆயன், பெஞ்சமினே, எப்ராஹிம் தலைவரே, எங்கள் கடவுளே, எங்கள் எல்லாம் வல்லவரே, எங்களை காப்பாற்றும், எங்களுக்கு உம்முடைய உதவியை கொடுத்தருளும், உம்முடைய கைகளை நீட்டி எங்களை மீட்டருளும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். 4-14 வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இஸ்ராயல் மக்கள் படுகின்ற கஷ்டம் நமக்கு புரியும். அதாவது அவர்கள் அடைந்த வீழ்ச்சி, அடைந்த கோபம், அவர்கள் பட்ட கஷ்டம், பட்ட வேதனை அனைத்தும் சொல்லப்படும். இன்னும் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் திருப்பாடல் 80 இறை வார்த்தை 5, கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ண செய்தீரே, கண்ணீரை அவர்கள் பெருமளவும் பருக செய்தீரே. அவர்கள் எல்லா நாளுமே அவர்கள் உணவை விட அவர்களுடைய கண்ணீரே அவர்களுக்கு உணவாக மாறிவிட்டது. உணவை மறந்துவிட்டு அவர்கள் பட்ட கஷ்டம், வேதனை, துன்பம், துயரம் அது அனைத்தும் கண்ணீராக மாறி அந்த கண்ணீரே அவர்களுக்கு உணவாக மாறிவிட்டது என்று சொல்லி அந்த கஷ்டத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். ஆம், இறை இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, இதனுடைய அடிப்படை பார்த்தீர்கள் என்றால் திருப்பாடல் 80 இஸ்ராயல் மக்கள் ஏற்கனவே அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். மோசே வழியாக இஸ்ராயல் மக்களை கடவுள் மீட்டெடுக்கின்றார். கடவுள் அவர்களுக்கு கானான் தேசத்தை, பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்தை கொடுக்கின்றார். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் காலப்போக்கில் கடவுளை மறந்து, கடவுளுடைய திருச்சட்டத்தை மறந்து, கடவுளை பின்பற்றாமல், கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழாமல் அவர்கள் தவறி செல்கின்றார்கள். அப்பொழுது மீண்டும் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக 722 ஆண்டுகளுக்கு முன்பாக அசீரியர்கள் மீண்டும் அவர்கள் கைப்பற்றப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் செல்கின்றார்கள். அப்பொழுது மீண்டும் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், நாங்கள் படும் கஷ்டம், நாங்கள் படும் துன்பம், நாங்கள் படும் வேதனை உம் கண்களுக்கு தெரியவில்லையா? எங்களை காப்பாற்றியருளும், உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று கெஞ்சி கேட்கின்றார்கள். ஒன்று மன்றாட்டாக உதவியாக அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் இரண்டு வாக்கை கொடுக்கின்றார்கள். முதல் வாக்கு இன்றைய திருப்பாடலின் பதிலுரையாக, ஆண்டவரே உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று முதல் வாக்கியத்தை சொல்கின்றார்கள். இரண்டாவது திருப்பாடல் 80 இறைவார்த்தை 18 எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார்கள். அதைத்தான் நாமும் இன்று பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. என்னவென்றால், இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், வேதனையாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலும் நாங்கள் உம்மை விட்டு விலக மாட்டோம். பகலாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலும் நாங்கள் உம்மோடு இருப்போம், எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அந்த வாக்குறுதியை அவர்கள் கொடுக்கின்றார்கள். ஆம், இதோ இந்த அருமையான நேரத்தில் கடவுள் சொல்கின்ற வார்த்தை இதுதான். நாமும் கடவுளை நோக்கி கஷ்டத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் துயரத்திலும் கடவுளை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் தன்னுடைய செவிகளை திறந்து நமக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். நாம் குரல் கொடுக்க தயாராக இருக்கின்றோமா? அதைத்தான் கடவுள் எதிர்பார்க்கின்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17 இறை வார்த்தை 11-20 வரை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், 10 தொழுநோயாளர்கள் ஆண்டவரிடம், ஆண்டவரே எங்களுடைய நோய்களை நீக்கும், நீங்கள் தூரத்தில் இருந்து நின்று கொண்டே அவர்கள் ஆண்டவரே முடிந்தால் எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவர்கள் கேட்பார்கள். கடவுள் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 40-48 வரை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், எனக்கு வேறு வழியே இல்லை. 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் வருந்திய அந்த பெண்மணி தன்னிடம் இருந்த காசு பணம் எல்லாவற்றையும் செலவாகிவிட்டது. இனிமேல் நான் என்ன செய்ய போகின்றேன்? கடவுள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும், கடவுள் தான் எனக்கு வழி என்று சொல்லி கடவுள் போய்கொண்டிருக்கின்ற போது கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு தவிழ்ந்து வந்து அவருடைய ஆடையின் விளிம்பை தொடுகின்றார், ஆசிரை பெற்றுக்கொள்கின்றார். அதே போன்று தான் இன்றைய திருப்பாடல் கடவுளிடம் கெஞ்சி கேட்கின்றார்கள், கடவுளே எங்களுக்கு உதவி செய்யும், இஸ்ராயலின் ஆயரே எங்களுக்கு செவிசாயும் என்றது வார்த்தை. முதல் வசனம், ஆயரே எங்களுக்கு செவிசாயும், எங்களுக்கு செவி கொடுப்பது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி திருப்பாடல் 80 இறை வார்த்தை 3, உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் கஷ்டத்தில் இருக்கின்றோம், உதவி செய்ய விரைந்து வாரும் என்று கேட்கின்றார்கள். அதாவது எங்கள் கண்ணீரே எங்களுக்கு உணவாக மாறிவிட்டது, எங்கள் கஷ்டமே எங்களுக்கு வாழ்வாக மாறிவிட்டது, இதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும், நாங்கள் இனிமேல் எப்பொழுதும் உம்மை விட்டு அகலமாட்டோம் என்று வாக்குறுதியை கொடுக்கின்றார்கள். அதே தான் இன்று கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். வாருங்கள், உங்களுக்கு நான் உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். இரண்டாவது, என்னை விட்டு அகலாமல் இருப்பீர்களா என்று கடவுள் கேட்கின்றார். நாம் என்ன பதில் சொல்லப் போகின்றோம்? கடவுளை விட்டு அகலாமல் அவரோடு இணைந்து பயணிக்க அதற்கான வரத்தை கேட்டு நாம் தொடர்ந்து ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, இன்றைய திருப்பாடலில் நாங்கள் வாசிக்க கேட்டோமே, உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று நாங்கள் வாசிக்க கேட்டோமே, அதே போல உம்முடைய அருளால், உம்முடைய துணையால், உம்முடைய ஆசிரால் எங்களுக்கு கொடுத்து உமது முக ஒளியை காண்பித்து எங்களை மீட்டு நாங்கள் படுகின்ற கஷ்டம், படுகின்ற வேதனை யாரிடமே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று அன்று இஸ்ராயல் மக்களை நீர் மீட்டெடுத்தீரே, அதே போல அதே முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும். நாங்களும் இனிமேல் எப்பொழுதும் தீய சக்திகள், சாத்தானின் சூழ்ச்சிகள் எதுக்கும் உட்படாமல் உம்மை விட்டு அகலாமல் என்றும் இருக்க நாங்கள் விரும்புகின்றோம். அதற்கு உம்முடைய உதவியும் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அருளும் என்றும் எங்களோடு இருக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை பார்த்து ஜெபிக்கின்றோம். ஆமீன்.